ஜே கே உங்களுக்கு வந்து அச்சமின்மையும் துணிவும் தான் அவர் எதுக்கும் பயப்பட மாட்டாரு நான் பார்த்து நெருக்கமா பழகிற வாய்ப்பு எனக்கு அந்த அவர் நடிச்ச தவசி படத்துல நல்ல உரையாடல் எழுதினேன் அப்ப அதுல அவரு கூட இருந்து பணி செய்யற படப்பிடிப்பு தளங்கள்ல மனம் விட்டு பேசுற நிறைய வாய்ப்பு நான் பெற்றேன் அதுக்கு முன்னாடி எங்க அப்பா மணிவண்ண அவங்களாம் நண்பர்களா இருந்தபோது நாங்கள் திரைத்துறையில் இருக்கும்போது நட்பு இருந்தாலும் கூட நெருக்கமான பழக்கம் தான் எங்களுக்கு ஏற்பட்டுது நம்ம பார்க்கும்போது தூரமாக பார்க்கும்போது அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆட்கள் வரலாம் அவர் மாதிரி சண்டை போடக்கூட ஆட்கள் வரலாம் ஆனால் அவரை மாதிரி சிறந்த மனிதர் ஒரு வருவது ரொம்ப கடினம் அதுவும் திரையுலகில் இருந்து கொண்டு புகழின் உச்சிக்கு போய் வந்த பிறகு அது அந்த தலையில் ஏறாமல் பார்த்துக்கிட்டார் அந்த பார்த்துட்டார் எல்லாரோடமும் சமமா பழகிற ஒரு வாய்ப்பு ஒரு ஒரு மனிதர் திரையுலகில் இருந்தார் என்றால் அது அவர் தான் அதனால அவரு என்ன சொன்னாலும் எல்லாருமே கேட்பாங்க அண்ணன் கமல் அவர்களோ ஐயா ரஜினி அவர்களோ யாரா இருந்தாலும் அவர் கூப்பிடும்போது விஜயா அபி சொன்னா விஜி அப்படின்னு எல்லாருமே பாசம் வச்சிருந்தது காரணம் அவர் எல்லாரையும் அதையே பாசத்தோடு அன்போடு நேய்ச்சதுதான் காரணம் அவரை இழந்திருப்பது என்பது அது எப்படி பார்த்தாலும் அத மனதை தேற்றிக் கொள்ள முடியல அது ரொம்ப இதா இருக்கு அவர் மட்டும் இவ்வளவு நாள் ஒரு உடல்நலத்தோடு இருந்திருப்பாருன்னா அண்ணா தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே மாறி இருந்தது மாத்தினவர் தான் வந்து ஒரு முதல் தேர்தலே ஆறு விழுக்காடு தொற்று அப்ப பாராளுமன்றத்துல பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஏறி போறதுங்கிறது அதுவும் ஜெயலலிதா கருணாநிதி போன்ற பெரிய தலைவர்கள் இருக்கும்போது அது பெரிய துணிச்சல் வேணும் அந்த அதனாலதான் சொன்னார் அவர் துணிச்சலுக்காரர் பயப்பட மாட்டார் எது இருக்கும் கடுமையான உழைப்பாளி வெயில் மழை பனி பசி பட்டினி உறக்கம் என்ன மூணு நாள் நாலு நாள்லாம் தூங்காமையெல்லாம் நடிப்பாரு அந்த இதெல்லாம் தமிழ் திரையுலகில் மத் எந்த நடிகருக்கு இருக்காது அப்படிப்பட்டவர் இளைஞன் அவரு அதையெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த மனிதர் நல்ல மனிதர்னு ஒரு வார்த்தையில அடக்கி விட முடியாது ஆகச்சிறந்த மனிதர் பெரிய பண்பாளர் எளிமையா இருப்பாரு படப்பிடிப்பில் போய் அவங்க கொடுக்குற பேண்ட் ஷர்ட்டை போடுவார் வழியே மற்றபடி கதர் சட்டா கதர்வெஷ்டி தான் நீங்க பார்த்துருக்கீங்க ரொம்ப எளிமையாக இருப்பார் அது சாதாரணமாக சும்மா எல்லாரோட உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்றது பேசுறது அப்படி இயல்பான மனிதர் திரையில் பார்க்குற அந்த கம்பீரமான மனிதர் இல்லை ஆள் தான் கம்பீரமா கம்பீரமாக இருப்பார் இல்லை உள்ளுக்குள்ள ரொம்ப குழந்தையான ஒரு மனம் கொண்டார் அவர் அது இப்படி பார்த்தாலும் அது எப்படி இப்போ இயற்கை ஒரு பேரிடர் பேரழிவு நமக்கு தந்ததோ அவருடைய இழப்பும் ஒரு பேரிடரும் பேரு இழப்பும் தான் நாம் இருபத்தொம்பது தேதி வரைக்கும் மக்கள் இந்த அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்து உதவுணங்களுக்கு தான் வந்தேன் ஆனால் செய்தி எரிஞ்சோன்னா ரொம்ப மனசு இதாக இருந்துச்சு சரி உடனே அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு இப்போ நாலு மணிக்கு தானே அடக்கம் நம்ம ஓடிடலான்ட்டு கிளம்பு